அனைவருக்கும் வணக்கம் ரிசபராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம் அவசியம் பாருங்கள் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானம் ஆகிய ஒன்பதாம் இடத்தில் நுழைகிறாருங்க இது மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ராசியின் அதிபதியும் ஆறாம் இடத்தின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவுல வரவேற்க தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயம் ரிசவராசிக்காரர்களுக்கு அமைகிறது அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடமான தைரியஸ்தானம் வெற்றி ஸ்தானத்தை மிக வலுவாக பார்க்கிற அருங்க உச்சம் பெற்ற செவ்வாயுடனும் இணைந்து செஞ்சுரிக்கிறார் எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி பொதுவாக சுக்கரனை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பை வாரி வழங்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் சுக்கரன் என்றால் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு செல்வ செழிப்பை அள்ளி கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக நிறைந்து கொடுக்கக்கூடிய முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்ரன் மட்டும்தான் அப்படிப்பட்ட சுக்கரன் மிக வலுவாக இருக்கும் போது மிக பெரிய அளவுல முன்னேற்றம் வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் அதுவும் இந்த தருணத்தில் தசாபுத்திகளின் அடிப்படையில் சுக்ரமாதிசை நடைபெறுகிறவர்களுக்கு சுக்ரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது புக்திகள் நடைபெற்றால் நிச்சயமாக இந்த தருணத்தில் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருந்தாலும் கூட குருவின் பார்வையில் சுக்கரன் பகை கிரகமாக எனவே எனவேதான் தனுசு ராசியில் பாதையில் இருந்து நீங்கி உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாரு இடம் என்பது சுக்கரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியாக பார்க்கப்படுகிறது சனிக்கும் சுக்கரன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க இது மட்டுமல்லாது செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் சுக்கரனின் பார்வையில் தற்போது பெற்ற செவ்வாயுடன் இணையக்கூடிய சுக்கரனின் அமைப்பு என்பது நிச்சயமாக பொருளாதார ரீதியான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த மாறுதல் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் இருக்கிறது ஏனென்றால் சுக்கரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகளையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிச்சயமாக நிரம்பி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பாருங்க எனவே இந்த தருணத்தில் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி நிறைவடைவதற்குள் மகர ராசியில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கரனின் அனுகிரகையால் நீங்கள் நினைக்கக்கூடிய பல காரியங்கள்ல வெற்றி வாய்ப்பை தேடி தருவார் ஏனென்றால் ஒருவருடைய அமைப்பும் பங்களிப்பும் இல்லை என்றாலும் கூட நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை பெற முடியும் ஆனால் பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் அவற்றிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகும் உதாரணம் காரணமாக பல நூற்றாண்டுகளுக்கு முன்னதாக குருகுல கல்வி முறையானது பின்பற்றப்பட்டது அப்படி குருகுல கல்வியில் ஒரு குருவிடம் பல சீடர்கள் உள்ளனர் அத்தனை சீடர்களுக்கும் குரு நல்வழியை போதிக்கிறாருங்க அந்த நல்வழியை அவரிடம் பயிலக்கூடிய நூற்று கணக்கான சீடர்களும் கற்றுக்கொண்டார்கள் என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும் ஏனென்றால் அந்த குருவிடம் பயிலக்கூடிய ஒரு மாணவன் உணவு வைத்திருக்கும் போது அந்த சரியான தருணத்திற்கு முன்னதாகவே அதை திருடி சாப்பிடுகிறார் மற்றவர்களுடைய பொருட்களையும் எடுத்து அதை வைத்து மகிழ்கிறாருங்க இதை பார்த்த மற்ற நபர்கள் குருவிடம் இவனை புகார் செய்ய வேண்டும் என்று சொல்லி மற்ற குருவின் சீடர்கள் அனைவரும் வந்து இவன் சரியில்லை இவன் திருடுகிறான் என்று குருவிடம் அந்த சீடனை பற்றி குறை சொல்கின்றனர் அதற்கு பிறகு சீடர்கள் தங்களுடைய பணியை தொடர ஆரம்பித்து விட்டனர் ஆனால் அந்த சீடனோ அவர் செய்வதை நிறுத்தவில்லைங்க மீண்டும் மற்ற சீடர்களுக்கு தெரியாமல் அவர்களுடைய பொருள்களையும் மற்ற ையும் சற்று அதீதமாக அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பி அவற்றை மீண்டும் மீண்டும் திருடுகிறான் அடைந்த மற்ற சீடர்கள் அனைவரும் நாங்கள் உங்களிடம் தவறு செய்கிறான் என்று சொல்லி இருந்தோம் அவனுக்கு எந்த தண்டனையும் நீங்கள் வழங்கவில்லை இனியும் நாங்கள் பொறுத்து கொள்ள முடியாது இந்த ஆசிரமத்தில் ஒன்று அவன் இருக்க வேண்டும் இல்லை என்றால் நாங்கள் இருக்க வேண்டும் இதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று மிகவும் கோபமாக குருவிடம் அனைத்து சிறுடர்களும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்றனர் ஆனால் குருவோ உங்களிடம் நான் சொல்வதற்கு ஒரே ஒரு பதில் மட்டும்தான் உள்ளது அந்த சீடன் கண்டிப்பாக இங்குதான் இருக்க வேண்டும் நீங்கள் வெளியே செல்கிற வேண்டும் என்று விருப்பப்பட்டால் நிச்சயமாக செல்லலாம் அதற்கு நான் அனுமதி கொடுக்கிறேன் என்று அந்த குரு சொல்கிறாருங்க இதை கேட்டதும் அனைத்து சீடர்களுக்குமே என்ன நம்ம குருவின் மீது இவ்வளவு மரியாதை வைத்திருந்தோம் ஆனால் ஒரு தவறு செய்கிற திருடக்கூடிய அந்த நபருக்காக நம் அனைவரையும் வெளியே செல்ல செல்கிறாரே இது என்ன விசித்திரமாக இருக்கு என்று அனைவரும் குழம்பி நிற்கின்றனர் இதை தவறு செய்த அந்த குருவின் சீடனும் ஒளிந்திருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறான் மற்ற சீடர்கள் அனைவரும் சரி குருவை நாங்கள் இங்கிருந்து செல்கிறோம் ஆனால் எங்களுடைய சந்தேகத்திற்கு நீங்கள் விளையளிங்கள் என்றால் தவறு செய்த ஒருவனுக்காக நீங்கள் தவறே செய்யாத எங்கள் அனைவரையும் வெளியில் செல்ல சொல்கிறீர்கள் இதுதான் எங்களுக்கு குழப்பமாக இருக்கிறது என்று கேட்க குருவோ மறுமொழியாக சொல்கிறார் நீங்கள் அனைவரும் நற்பண்புகளை கற்றுக்கொண்டீர்கள் வாழ்வில் எப்படி மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதையும் கற்றுக்கொண்டீர்கள் மற்றவர்களுக்கு துன்பம் கொடுக்க கூடாது என்பதையும் முன்னேற்ற பாதையில் எப்படி செல்ல வேண்டும் என்ற நற்குணங்களை பல வகையில் நீங்கள் அனைவரும் கத்து கொண்டீர்கள் எனவே நீங்கள் வெளியே செல்வதால் யாருக்கும் எந்தவிதமான பாதிப்பும் இல்லை ஆனால் அந்த சீடனோ இன்னும் நற்குணங்களை கற்றுக்கொள்ளவில்லை அவர் நற்குணங்களை கற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த ஆசிரமத்தை விட்டு வெளியே செல்ல முடியும் அப்போது மட்டும்தான் நான் அவனுக்கு அனுமதி கொடுப்பேன் என்று சொல்கிறாருங்க இதை மறைந்திருந்து கேட்ட அந்த தவறு செய்த நபரும் வருந்துகிறார் வருந்தி நான் திருந்தி வாழ முயற்சி செய்வேன் என்று குருவிடம் உறுதிமொழி அளிக்கிறாருங்க இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல்வேறு வகையான இன்னல்கள் சிரமங்கள் வேதனைகள் அவமானங்கள் போராட்டங்கள் நிறைந்திருந்தாலும் கூட ஒரு குரு தன்னுடைய மாணவனுக்கு எப்படி நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதே போன்று மிக வலிமை வாய்ந்த சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக தசாபுதிகள் உச்சம் பெற்று சஞ்சரித்தாலோ அல்லது தற்போது நட்பு கிரகத்துடன் இணைவதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கான பல வழிகளையும் நீங்கள் கனவில் கண்ட எல்லாவற்றையும் நிஜமாக கையில் வருவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு இந்த சந்தர்ப்பத்தை தவறவிட்டு சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும் என்பதைதான் சுக்கரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் ராசியில் இருப்பதை விட தற்போது மகர ராசிக்கு மாறக்கூடிய சுக்கரன் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைகிறாருங்க பொதுவாகவே சுக்கரன் சுபத்து பாதையில் சஞ்சரிக்கும் போது ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனால் அதே சமயம் பாவ கிரகங்களின் சேர்க்கையால் மூன்று ஆகிய இடங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க அப்படிப்பட்ட சுக்கரன் தற்போது உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் அஷ்டம லட்சுமி யோகத்தை நிறைந்து கொடுக்க போகிறார் ஜென்ம ராசியில் வீற்றிருந்தாலும் இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக

இப்படி சுக்கரன் இருக்க சுக்கரன் மிக வலுவாக செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சுக்கர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கிறதுங்க எனவே இந்த தருணத்தில் சுப விரயம் நிச்சயமாக அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு எனவே திருமண வரனுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிசபராசிக்காரர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது அது மட்டுமல்லாது புதிய வேலை வாய்ப்பு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக கிடைக்கும் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் நுழைந்து இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு எனவே இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் உத்தியோக ரீதியாக சனி பகவான் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் ஒன்பதில் இருப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக எழக்கூடிய பல சிரம விலகிறது ரிசராசிக்காரர்களுக்கு திட்டமிடக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் நிறைந்து கிடைக்குங்க புதிய வாய்ப்புகள் உட்பட அனைத்தும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது தொழில் துறை வியாபாரத்துறையில் மிக வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் இந்த தருணத்தில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனும் சாதகமாக மாறியிருப்பது விற்பனையும் லாபமும் உயரும் புதிய முதலீடுகளை நீங்கள் துணிந்து செயல்படுத்தலாம் அவை அனைத்தும் லாபம் நிறைந்தவையாக மாறும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதால் இதுவரை இருந்த பல சிக்கல்கள் நிச்சயமாக விலகுகிறது புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் கூட்டணி ரீதியாக சந்தித்து வந்த சிரமங்கள் விலகி நல்ல ஒரு ஒற்றுமை எதிர்கால நன்மைக்காக இந்த தருணத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார் அவருடன் ராசியின் அதிபதியும் இணைந்து சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையில யோக வாய்ப்புகளை விவசாயம் சார்ந்த பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்கிறது பெண்மணிகளுக்கும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக டிசபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளி கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்று வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும்